சார், என்னோட பேர் ஸ்ரீனிவாசன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் கோயம்புத்தூரில் ஆர்எஸ்புரத்தில் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிற சோமசுந்தரம் அப்படிங்கிறவர் பேரூரில் வந்து அஹ், ஒரு பெரிய இடத்த முப்பத்தி மூணு ஏக்கருக்கு மேலே இருக்கிற ஒரு இடத்த வாங்கி அதை வந்து சின்ன சின்ன இடமா பிரித்து விற்கிறார் அப்படிங்கிறத கேள்விப்பட்டு அஹ், அந்த இடத்த அந்த அதில் வந்து நாங்களும் இடம் வாங்கினோம். அஹ், ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்தாரு. அப்போ அந்த ரெஜிஸ்டர் பண்ணி கொடுக்கறது போல அந்த இடத்துக்கு உண்டான டாக்குமெண்ட்ஸு எல்லாம் கொடுத்தாரு. நாங்கள் வந்து அதோட அந்த வில்லங்க சர்டிஃபிகேட் எல்லாம் கொடுத்து லாயர்கிட்ட கொடுத்து அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அது வில்லங்க இல்லை அப்படிங்கிற மாதிரி அதில் வந்ததுனால இடத்த வாங்கிட்டோம். அஹ் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து நாங்கள் அந்த இடத்த வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறோம். அஹ் இப்- ஆனால் அந்த மி- சோமசுந்தரம் அப்படிங்கிறவர் வந்து பவானி சங்கர் அப்படிங்கிறவர்கிட்ட வந்து அவர் வந்து இடத்த வாங்கியிருக்காரு. அஹ் அவருக்கு வந்து சோமசுந்தரம் வந்து வாங்கினவருக்கு வந்து முழு முழு தொகையும் செட்டில் பண்ணல அப்படிங்கிற மாதிரி வந்து கே அவர் பவானி சங்கர் வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காரு. அவர் ப- போட்டிருக்காரு. ஆனால் இந்த விஷயம் வந்து எங்களுக்கு தெரியவே தெரியாது. அஹ் நாங்க வில்லங்க சர்டிஃபிகேட் இன்னைக்கும் எடுத்து பார்த்தாலும் அதுல வந்து ஒரு வில்லங்கமும் இல்லைன்னு தான் வருது. அஹ் இப்போ.